Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Nellai மாவட்டம் சிந்து பூந்துறை பகுதியில் தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலந்து வருவதாக கூறப்பட்ட நிலையில் அந்த பகுதியை பார்வையிட்ட பிறகு பாமக தலைவர் Anbumani செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
செய்யலாம், பாதுகாக்கணும். இது நமக்கு இயற்கை கொடுத்த வரம் இதெல்லாம்.
அந்த காட்சிகளை பார்ப்போம்.
அதில் தாமிரபரணியில் கிட்டத்தட்ட இந்த ஆத்தை நம்பி 5 மாவட்ட மக்கள் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இதுல வந்து ஒரு 40ல இருந்து 50 லட்சம் மக்கள் இதுல தாமிரபரணி நம்பி இருக்கிறாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. ஆனா அதை காப்பாற்ற முடியவில்லை என்றால் இது வந்து வெக்கக்கேடு, இதெல்லாம் வெக்கக்கேடு, அவமானம் இதெல்லாம். அது மட்டும் இல்லை, மத்திய அரசும் இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யணும். ஒரு யோசனை சொன்னார் காமராசர் அவர் யோசனை, ஆதிச்சநல்லூர்ல அங்க இருக்கிற இந்த தொல்லியல் பகுதியில் அது இந்த ஆத்தை சார்ந்தது. அது கீழடி அது மட்டும் கிடையாது. கீழடி அவர் சொல்றது 2500 3000 ஆண்டுகள் இருந்து ஆதிச்சநல்லூர்ல கிட்டத்தட்ட 5000 5500 ஆண்டுகள் பழமையான பகுதி. இப்படி இதற்காகவாவது நிதி ஒதுக்கீடு செய்து இதன் மூலமாவது தாமிரபரணியை ஆற்றை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இது அரசு கடமை மட்டும் இல்லை, இது எங்களுடைய கடமை. அதனால தான் நாங்கள் இதுக்கு அழுத்தம் தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். நாங்கள் நிச்சயமாக இனியாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் சரி, இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு அவர்களும் சரி, நேருவா நேருவா மாத்திட்டாங்களா?
மாத்தி ஏன் நேரம் மாத்திட்டாங்க.
சரி, நேரு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றது. மாண்புமிகு நேரு அவர்களும் சரி, தங்கம் தென்னரசு அவர்களும் சரி, எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கிறார், நம்முடைய சபாநாயகர் அப்பாவு. அவருடைய சொந்த மாவட்டம், சொந்த மண். அவர் இது எடுத்துட்டு பண்ணலாமே, ஏன் அது செய்ய மாட்டாரு? அதனால சபாநாயகர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து நீங்க இந்த பிரச்சனையை கையில் எடுங்க, நிதி வாங்கி இதுக்கு சுத்தப்படுத்துங்க, ஆத்தை சுத்தப்படுத்துங்க, பாதுகாத்து அது உங்களுடைய கடமையா இருக்குது. அதுல செய்யணும், அவசியம் செய்யணும்னு நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
சார், 2021ஆம் ஆண்டு சார் மாசு கட்டுப்பாட்டு வாரியம்
நாங்கள்
தாமிரபரணியை பாதுகாக்கணும் நல்ல திட்டம் தான். மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய தொலைக்காட்சி ஒன்று தமிழக அரசு சேனல்ல இருந்து தடை செய்யப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து?
நிச்சயமா இதை நாங்கள் கண்டிக்கின்றோம். puthiyathalaimurai சமீபத்தில் கரூர்ல நடந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு உண்மையான செய்திகளை சொன்னார்கள். இதற்காக அரசு நடத்துகின்ற அந்த கேபிளில் puthiyathalaimurai தொலைக்காட்சியை மட்டும் தடை செய்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது கோழைத்தனம், இது கோழைத்தனம், அரசு செய்கின்ற கோழைத்தனம். இதே முதலமைச்சர் 2018 எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் இதே போன்ற நிகழ்வு நடந்தது. அப்போ இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதையே கண்டிச்சார். அவர் சொன்ன வார்த்தை இது கோழைத்தனம்னு சொன்னாரு. அப்போ அது கோழைத்தனம்னா அப்ப இது என்ன, இவர் செய்யறது என்ன? என்ன பயம் உங்களுக்கு? உண்மையை வெளி வந்தா உங்களுக்கு என்ன பயம்?
இதெல்லாம் செய்யக்கூடாது. உடனடியாக எல்லாருமே சமமாக நடத்தணும். யாருமே உண்மை சொல்லக்கூடாதா? தொலைக்காட்சி உண்மை சொல்லக்கூடாது, வலைத்தளங்கள்ல உண்மை வரக்கூடாது, பதிவு உண்மை போடக்கூடாது. யாராவது ஒரு பதிவு போட்டால் அவங்களை கைது பண்றது, தொலைக்காட்சி உண்மை சொன்னா அவங்களுக்கு தடை பண்றது. என்னையா நடத்துறீங்க? ஆட்சியா நடத்துறீங்க நீங்க? உங்களுக்கு எதுக்கு பயம்? அப்போ என்ன பயம் உங்களுக்கு?
சார், 2021ல சார், கடந்த ஓராண்டுகள், நம்ம 2021 ஓராண்டுகள் மட்டும் தாமிரபரணி ஆற்றுல கழிவுநீர் கலந்தது தொடர்பா மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து 28.75 கோடி ரூபாய் கார்பரேஷனுக்கு அபராதம் விதிக்கிறாங்க. 5 ஆண்டுகள் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் பெனால்டி மட்டுமே இன்னும் பெண்டிங்ல இருக்கு. வந்த நீதியரசரும் கார்பரேஷன் ஏமாத்திருச்சு, தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தை ஏமாத்திருச்சு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ நம்மளுடைய முத்தாலங்குறிச்சி காமராசர் அவர்கள் 2018 ஒரு வழக்கு போட்டார், பொதுநல வழக்கு போட்டார். அந்த வழக்கு நீண்ட நாள் இருந்தும் அதற்கு பிறகு வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க, நடவடிக்கை எடுக்கலை. பிறகு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு மறுபடியும் போட்டார். அதன் பிறகு அது வந்து GR Swaminathan நீதிபதியும் புகழேந்தி அவர்களும் அவர் முன்னு வந்து கார்பரேஷன் கமிஷனர் வர வச்சாங்க அங்கே.
நெல்லை மாவட்டம் சிந்து பூந்துறை பகுதியில் தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலந்து வருவதாக கூறப்பட்ட நிலையில் அந்த பகுதியை பார்வையிட்ட பிறகு பாமக தலைவர் Anbumani செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், தாமிரபரணி ஆற்றை முதலில் காப்பாற்ற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் சிந்து பூந்துறை பகுதியில் தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலந்து வருவதாக கூறப்பட்ட நிலையில் அங்கு பாமக தலைவர் Anbumani ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. தமிழகத்தின் ஜீவ நதியாக இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆறு Tirunelveli மாநகராட்சி பகுதிகளில் தொடர்ந்து மாசடைந்து வருவது குறித்து மக்களிடமிருந்தும் நீதி அரசர்களிடமிருந்தும் பெரும் அதிருப்தி எழுந்திருக்கிறது. 5 மாவட்ட மக்களில் மற்றும் விவசாய மக்களின் குடி தேவைக்கும் விவசாயத்திற்கும் மிகவும் இன்றியமையாத நதியாக இருக்கக்கூடிய இந்த தாமிரபரணி நதியானது தொடர்ச்சியாக மாசடைந்து வருகிறது. தாமிரபரணியை நேரில் ஆய்வு செய்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவுகள் மற்றும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் அபராதம் ஆகியவை மாநகராட்சியால் முறையாக பின்பற்றப்படவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக கடந்த செப்டம்பர் மாதம் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் சிறப்பு செய்தியை வெளியிட்டிருந்தோம். உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் நேரடி ஆய்வின் மூலமாக கடந்த ஆண்டு மதுரை நீதிமன்ற கிளை நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் புகழேந்தி ஆகியோர் தாமிரபரணி ஆற்றில் மாசுபடுவதை தடுக்கும் விதமாக நேரில் ஆய்வு மேற்கொண்டார்கள். அப்பொழுது சிந்து பூந்துறை பகுதிக்கு தாமிரபரணி ஆற்றிற்கும் Tirunelveli சந்திப்பு மற்றும் ஜங்ஷன் அதன் சுற்று வட்டார பகுதியிலிருந்து வரக்கூடிய கழிவுகள் எந்தவித சுத்திகரிப்பும் இல்லாமல் நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் கலப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். இது தொடர்பாக விரைவில் இதனை சுத்திகரித்து செலுத்துவதற்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். ஆனால் Tirunelveli மாநகராட்சி சார்பாக தற்போது வரை நெல்லை சுற்று வட்டாரத்தில் வரக்கூடிய நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் கலக்கிறது. இது தொடர்பாக கடந்த 2021ஆம் ஆண்டு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் போது Tirunelveli மாநகராட்சிக்கு 28 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. நெல்லை மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றை முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று அந்த தீர்ப்பில் சுட்டிக்காட்டி 28 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது வரை Tirunelveli மாநகராட்சி தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்திற்கு ஒரு ரூபாய் கூட அபராதம் செலுத்தவில்லை. இதனை காரணம் காட்டி இன்று மாலை நெல்லையில் பொதுக்கூட்டத்தை நடத்த வருகை தந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் Anbumani Ramadoss தற்பொழுது நெல்லை மாவட்டம் சிந்துபூந்துறையில் இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலக்கக்கூடிய இடத்திற்கு நேரடியாக வருகை தந்து ஒரு ஆய்வினை மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பாக தமிழக அரசிற்கும் தமிழக நிர்வாகத்துறைக்கும் ஒரு அழுத்தம் கொடுப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே Tamil Janam தொலைக்காட்சியில் தாமிரபரணி ஆறு தொடர்ச்சியாக மாசுபட்டு வருவதை தகுந்த வீடியோ ஆதாரங்களுடனும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தொடர்ச்சியாக நாம் செய்திகள் வெளியிட்டு வருகிறோம். இந்த சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் Anbumani Ramadoss இங்கு ஆய்வு மேற்கொண்டு வருவது முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. நிவேதா,
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.